இது பீச்சுக்கு வந்திருக்கோம். அடையார் பீச். பார்க்கிங் ஃபுல்லாகிடுச்சு. தம்பி கார் அங்கே கொண்டு போய் நிறுத்த போகிறான். பாருங்க, பீச் முன்னாடி உக்காந்துக்கணும். தம்பி கார் பார்க்கிங் பண்ண போயிருக்கா. அப்படி எல்லாம் திடீர்னு கிளம்பி திடீர்னு வந்தோம். ஒரு பத்து நிமிஷத்தில் கிளம்பி வந்தோம். சரி, பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவு, எங்கேயும் கூப்பிட்டு போகல. சரி வந்துட்டு போகலாம். அடையார் வந்திருக்கோம். இதுதான் பெரிய பீச். எல்லாம் அப்பா அம்மாவை தர அத்தனையும் வாங்கலாங்க. காசு தான் வேணும். பாரு என்ன ஏதாவது ஒரு பொம்மை இருந்தால் அந்த பொம்மை நமக்கா?
ஓஹோ, அதுலையா?
ஆ ஆ போடுங்க, ஏதாவது ஒன்றில்
மொத ஒன்று காமிக்கிட்டு. ம். இது என்னது?
போடு.
ஒரு இது கண்ணாடி கப்பு. சூப்பர் சூப்பர். ஃப்ளவர்ஸ் ஒன்று, ஃப்ளவர்ஸில் விழுந்துருச்சு. ஏ உங்க அப்பா வின் பண்ணது.
அந்த ஃப்ளவர் இது.
ஃப்ளவர் விழுந்துருச்சு பாருங்க. அவங்க அப்பா மாதிரி ரெண்டாவது.
அது அந்த ஃப்ளவர் ஒன்று
அங்கே ஃப்ளவரில் ஒன்று இருக்கு பாருங்க.
எப்படி இது?
நீ போடுங்க, நீ போடுங்க.
என் மகன் ரெண்டு ஃப்ளவர் ஒன்று, அந்த கண்ணாடி கப்பு ஒன்று.
நான் தான் போடுறேன்.
ஆ
லக்கி
போடு.
அந்த ஃப்ளவர் ஒன்று
சரிங்களா, நானே போடுறேன்.
போடு, ஏதோ ஒன்று.
இருவா
இப்ப நானு
பாருங்க, ரெண்டு கப்பு. இன்னொரு கப்பு வரணுங்களே.
தருவாங்க. போடுங்க, நீ போடு.
ஏ லக்கி கேர்ள்
வித்தியாசமா நீ போடு.
ஏன் உழுந்துச்சா?
உழுவுல.
அது போய் மாட்டணுமா?
ஆ
அதார போடுறதா.
போடு
மாட்டிடுச்சா இல்லையா? ஆ போட்டோம். ஏய் சூப்பர். ஏய்
நாம இந்த தடவை எடுத்துட்டே இருக்கோம்.
அவங்க அம்மா கிடையாது. என்கிட்ட ரெண்டு இருக்கு. இந்தாச்சு எடு.
கொடுங்க. நான் இன்னொரு எவ்வளோண்ணா வருது?
இதோ இன்னும் கையில வச்சுக்கிங்களா ரெண்டு போடு.
இதோ ரெண்டு இருங்க.
இதோ அவங்க இன்னும் ரெண்டு வச்சுக்குவாங்க.
இந்தா என்ன
டாடி எனக்கு நான் தான் லக்கி. நான் புடிங்க. ஏ நான் நீ மூணு புடி.
எப்படி பண்ற?
இந்தாங்க எடுங்க. இருங்க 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 இருங்க.
நான் இந்தாங்க.
ஆ உள்ள போட்டாங்க. அவளுக்கு
ஐ இந்தாங்க.
பொம்மை போடுங்க
வாத்தா
ஏ உனக்கு மட்டும்.
போடுங்க.
உனக்கு நானே அது நான் பயம். சூப்பர்.
உழுவுல, மேலே நின்றுச்சு, மேலே நின்றுச்சு. போடு பேசா, நீங்க வாங்கி போடுங்க. ஆஹா.
போடு பிரதீக்ஷா.
ஆ போடுங்க. சரி நீ போடுங்க.
என்னாச்சு?
போடு பைசா, டைம் ஆகுது பைசா, போடு பைசா, போடு தம்பி.
எப்படிங்க? நானும்
வாங்க ஜாலியாக பாருங்கள். என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஒரு ஜாலியாக பீச்சுக்கு வந்துட்டு போகிறோம். நீங்களும் ஜாலியாக பாருங்கள். பாருங்க, எங்கள் பாப்பா ஐஸ்கிரீம் வந்துட்டு செம்மையாக இருக்குங்க. ஆனால் எப்படியும் நூறுரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கள் பாப்பா செம்மையா? ஆ தேட்ரு மாதிரி உள்ள படம், டிக்கெட் கொடுத்து உள்ளே போகிறதா இருக்குங்க. உள்ளே போய் படம் பார்க்கறது தேட்ரு மாதிரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகிறாங்க. ஒரு ட்ரெயின் மாதிரி ஒரு பெட்டி நிற்கிது வந்து. வண்டியில் போட்டோ ரோல் ஆர்டர் பண்ணியிருக்காங்க.
அது டஸ்ட்பின் இருக்கு பாரு, ஆயிரம் வாங்கி போய். ம் ஆயிரம் வாங்கி போயிடும்.
பாருங்க, பொட்டோட்டோ ரோலா
ம் பாருன்னா பார்த்துட்டு வாங்க, போய் மீன் வாங்க வாங்க.
இன்னும் போய்
நான் எதுவும் பார்ப்பல. அங்கே போய் பார்க்கலாம். பீச்சு
கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. போச்சு கீழே உழு போகுது. மொல்ல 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 வாய் நிறைய வச்சுச்சோ, கீழே விழுந்துச்சு.
நான் இப்பதான் இவ்வளவு கால் பண்றேன் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு கால்
தூக்கி போடு.
தூக்கி போடுமா, எத்தனையோ பேர்.
காரில் போ. அண்டியா
ஒவ்வொன்றா சாப்பிடு. ஆ
ஆய கற்று விடு பைசா இல்லைங்க.
ஆ
போச்சு. சாஸ் இருக்கிற பக்கம் உன் பக்கம் திருப்பி, மேல திருப்பி, கீழே கொட்டாது.
ரெண்டு ஃபஸ்ட்டு கையை ரெண்டு பக்கமும் நல்லா பிடிச்சி வாயில் கடிச்சு சாப்பிடு.
பரவாயில்ல விடு.
அதை விடு, நீ சாப்பிடு.
அது
தொடச்சி
ஒன்னொன்னா கடி தம்பி, ரெண்டா கடிச்சுன்னு கொட்டிடும்.
தொடச்சிக்கலாம் விடு. அங்கே நல்லா டைட்டாக பிடி லாஸ்ட்டில்.
இந்த டிஷ்யூ எடுத்து
உருளைக்கிழங்குதாம்மா, சிப்ஸு மாதிரி.
பரவாயில்ல விடு.
அவ கொடுக்க மாட்டான்,
தரமாட்டலாம்.
ஆ
தரமாட்டலாம் தம்பி.
ரெண்டு பேருமே தர மாட்டாங்க. பாப்பா கொடுத்தாலும் கொடுப்பாள் ஒழிய தம்பி கொடுக்க மாட்டான். ஒவ்வொன்றா சாப்பிடு, யாரும் வாங்க மாட்டாங்க. பொறுமையாக சாப்பிடு.
ஒன்னும் ஆகாது.
தம்பி இது வேற மாதிரி இருக்கு, பாப்பா இது வேற மாதிரி இருக்கு.
நான்
ரெண்டும் ஒன்று தான்.
ஆ நான் கூட
உங்களுது காரம் இல்லை, அவனது காரம்.
ம் ம் பெரியவங்க மாதிரி போட்டு கொடுத்துட்டாங்க. அவனா நைட் டைம் ஆயிடுச்சு. ஆ அழ போகிறோம்.
செம்ம அலை. ஐயோ, இது வரைக்கும் வந்துச்சு வந்துச்சு. கொஞ்சோண்டு காலில் பட்டா போதும்.
செருப்பை இப்படி கழட்டி விட்டு போங்க. ஆயா வராங்க பாருங்க. போறீங்களாம்மா?
அதான் வந்து பார்த்தா போதும். அப்பா, ஜில்லுன்னு சூப்பராக இருக்குங்க வெயிலுக்கு அதுக்கும். அப்பா சாப்பிடுங்கம்மா, பிச்சு சாப்பிடுங்க.
இந்தா நீ வாங்க மாட்டேங்கிறிய.
அப்படியே தான் பிச்சு சாப்பிடணும். ஆ அப்படிதான். ஏத்தம்பி இன்னொன்று வாங்கிக்கிறது தானே. அவங்க நாலு பேர் இருக்காங்க.
போதும், இதுவே
உள்ள சதையாக சாப்பிடு பிரதீக்ஷா. தம்பி உள்ள சதை சாப்பிடு.
வெயிட் பண்ணு, சூடா இருக்குன்னு தெரியுதுல, வெயிட் பண்ணு.
இல்லை இதில் எடுத்து சாப்பிடு நீ. அவங்க மூணு பேரை சாப்பிட்டு இது.
அதுவே அதிகம் தான், கரெக்டாக இருக்கும்.
ஆ
இந்தா.
பாருங்க, ஃபிஷ் வறுத்து வந்திருக்கு, செம பெருசு.
தொட்டு சாப்பிடுமா?
வாங்க சாப்பிடலாம். பயங்கர என்ஜாய் நடந்துட்டு இருக்கு. முழுசா எடுத்துட்டியா?